Marmam.
வணக்கம் நேயர்களே. காஞ்சிபுரம் மாவட்டம் uthiramerur இருக்கக்கூடிய ஆலயங்கள் பல்வேறு வரலாற்று ஆதாரங்களை தன்னகத்தே வைத்திருப்பதை நம்மால் அறிய முடிகிறது. புகழ்பெற்ற குடவோலை முறைக்கு ஆதாரமான கல்வெட்டுகள் கூட உத்திரமேரூரில் தான் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் உத்திரமேரூரை சுற்றியிருக்கக்கூடிய சிறு சிறு ஆலயங்களில் வித்தியாசமான நம்பிக்கைகளும் வழிபாட்டு முறைகளும் நமக்கு அறிய கிடைக்கின்றன. அப்படி நான்கு சிறு ஆலயங்களுக்கு நாம் சென்றோம். ஒரு சில ஆலயங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய புராண நிகழ்வுகளையும் செவி வழி கதைகளையும் தன்னகத்தை கொண்டிருப்பதாக அமைந்திருக்கின்றன. அவை எது போன்ற பின்னணிகளை பேசுகின்றன என்பதை இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
திருவிழா காலத்தில் வீட்டிற்கு போகாமல் கோவிலில் தங்கியிருக்கும் ஆண்கள்.
ஏழு பேர் காப்பு கட்டி ஒம்பது நாளைக்கு அவங்க இங்கேயே தான் இருக்கணும். தனியாக சாப்பாடு செய்துக்கணும், வீட்டுக்கு போகக்கூடாது. அவங்க பொண்டாட்டி பசங்க யாரையும் பார்க்கக்கூடாது. அவங்க.
ஆண்டுதோறும் வளர்ந்து கொண்டிருக்கும் ஆலயத்தின் வலம்புரி சங்கு.
சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு பத்து பதினஞ்சு வயசில் வந்து ஒரு சின்ன சங்கு எடுத்துன்னு வந்து இந்த கோயிலில் வச்சுருந்தாங்க. நாளடைவில் இப்போ பெருசாக வளர்ந்து வருது.
அருந்து போன மாட்டின் நாக்கை வளரச் செய்த அம்மன். uthiramerur அருகே இருக்கும் நான்கு அம்மன் ஆலயங்களின் ஆச்சரிய பின்னணிகள். மர்மம்.
உத்திரமேரூரில் சில வித்தியாசமான நம்பிக்கைகள் இருப்பதை நாம் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். இந்த ஊரில் பிறந்த பெண்கள் வேறு ஊருக்கு வாழச் சென்றால் அவர்கள் திரும்பி வந்து விடுவார்கள் என்பது போன்ற நம்பிக்கைகள் இங்கே நிலவுகின்றன. அது மட்டுமல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய கொற்றவை ஆலயம், படுகள திருவிழா போன்றவையும் ஆச்சரியமான பின்னணிகளை கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் இரண்டு தெய்வங்கள் ஒன்றோடொன்று தொடர்புடைய ஒரு புராண நிகழ்வு அல்லது செவி வழி கதையை மையமாக வைத்து நமக்கு ஆச்சரியப்படுத்துகின்றன. அவற்றில் ஒரு தெய்வம் அக்காள் என்றும் மற்றொரு தெய்வத்தை தங்கை என்றும் சொல்கிறார்கள். அந்த அக்காள் தெய்வத்தினுடைய பின்னணி கதைகளை இப்போது நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் uthiramerur அருகே இருக்கும் தினையாம்பூண்டி என்கின்ற ஊரில் மோந்தி அம்மன் ஆலயம் அமைந்திருக்கிறது.
இந்த தென்னியாம்பட்டி எல்லைக்குட்பட்ட தேவதை. இது என்னுடைய தங்கை வந்து கல்யாமல்லை செல்லியம்மன் இருக்குது. அந்த காலத்தில் வந்து பெரியோர்கள் சொன்னது தான், இது குளம் பக்கத்துலேயே குளம் இருக்குது. அந்த குளம் இது இந்த கோயிலை சுற்றி இதனுடைய நிலம்தான், இந்த கோயில் சேர்ந்த நிலம்தான். அந்த காலத்தில் நொண்டி கணக்கு பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். கணக்க இதில் வந்து இனத்தில் ஒரு நொண்டி கணக்கு பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். இந்த அம்மாவை நைட்லாம் வந்து பயிர் வைக்கிறதுக்கு நடு நடோ களை பறிக்கோ தண்ணி அரிக்கோ இப்படிலாம் பயன்படுத்தின்னு இருந்தாராம். ரொம்ப இம்சப்படுத்தின்னு இருந்தாராம். அது ரொம்ப நாளாக அது போல் பண்ணின்னு இருக்கவே அது தங்கச்சி கையில் எப்படியோ தகவல் தெரிஞ்சு அந்த அம்மா வந்து கேட்டு, என்னம்மா இப்படி இருக்குன்னா இது போல் பண்ணுறான்னு. சரி நான் நாளைக்கு பார்த்துக்கிறேன் நீ இருன்னு சொல்லி அவர் மறுநாள் வந்து அந்த அம்மா வந்து இங்கே இருந்து அன்றைக்கி நைட்டு பார்த்து அவர் பண்ண ஒரு கொடுமை, அதை அவர் செய்த ஒரு இதனால் அந்த அம்மா அந்த நொண்டி கணக்குகளை சாவடிச்சு கீசி போட்டாராம்.
இந்த அம்மனுக்கு நடத்தப்படும் திருவிழா பற்றிய வியக்க வைக்கும் தகவல்கள் கிடைத்தன. மொத்தம் பத்து நாட்கள் திருவிழா நடக்கும் என்றும் ஒன்பது நாட்கள் இந்த ஆலயத்திலேயே குறிப்பிட்ட சில ஆண்கள் தங்கியிருப்பார்கள் என்றும் பத்தாவது நாள்தான் அந்த ஆண்கள் தங்களது மனைவி மற்றும் குழந்தைகளை பார்க்க முடியும் என்று கூறினார்கள்.
இந்த கோயில் வந்து பத்து நாள் திருவிழா பண்ணுவோம். பத்து நாளைக்கும் வந்து சாமி ஊர் சுத்தம். முதல் அன்னைக்கு காப்பு கட்டி ஏழு பேர் காப்பு கட்டி தடிகார் பொலி, இது வந்து தடிகார் பொலிகார்னு ஏழு பேர், அவங்க ஏழு பேரும் காப்பு கட்டி அந்த அந்த அம்மாவை அதில் இறக்கி விட்ருவோம். அதில் இறக்கி விட்ட பிறகு இந்த பத்து நாளைக்கும் சாமி ஊர் சுற்றி வந்த பிறகு அவங்க என்ன பண்ணாங்க, பதினோரு மணிக்கு மேலே படல் சாத்தியம் போவாங்க. ஊர் எல்லை சுற்றுறதுக்கு படல் சாத்தணும்னா ஊர் எல்லை சுற்றின்னு வருவாங்க. சுற்றின்னு வரும்போது ஒரு ஒரு வீட்லேயும் அவங்கவுங்க வேண்டிய பலகாரம் ஏதோ விற்பாங்க. அந்த பலகாரம் வைக்கும்போது அவங்க போய் அதை எடுத்துன்னு வந்து யாரு கண்ணிலையும் படாமல் மறுபடியும் கோயிலுக்கு வந்துடுவாங்க. மணி நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் வெடிக்காலம் வந்துடுவாங்க. வந்து மறுநாள் அபிஷேகம் பண்ணும்போது அதை படைச்சி தான் சாப்பிட்ணும். அந்த ஏழு ஒம்பது நாளைக்கு அவங்க இங்கேயே தான் இருக்கணும். தனியாக சாப்பாடு செய்துக்கணும், வீட்டுக்கு போகக்கூடாது. அவங்க பொண்டாட்டி பசங்க யாரையும் பார்க்கக்கூடாது. அவங்க
மொத்தம் ஏழு பிரிவான ஆண்கள் தங்கி இங்கேயே சமைத்து சாப்பிடுவார்கள் என்று சொல்லப்படும் நிலையில் அவர்களுக்கு பூச்சட்டி, இரத்தச்சட்டி, கம்பு போன்றவை கைகளில் கொடுக்கப்பட்டு ஊர்வலமாக வருவார்கள் என்றும் கூறப்படுகிறது. மூரித்தேர் புறப்படும் முன்பாகவும் தேர் சுற்றி வந்த பிறகும் இவர்கள் பலி கொடுக்கும் ஆடுகளை பற்றிய தகவல்கள் மிரள வைக்கின்றன.
எட்டாம் நாள் வந்து நாங்கள் தேர் ரெடி பண்ணி இதுக்கு வந்து ஏழு கடை வெட்டுவோம். ஏறுங்கடை இறங்கடை அஞ்சு சந்துக்கு அஞ்சு கடை வெட்டுவோம். முதல்ல அன்றைக்கி ஏறுங்கடை வெட்டி அன்றைக்கி நைட்டு சாமி இங்கேயே ஊரை சுற்றி இதை எடுத்து போய் புலி செலுத்திட்டு வருவோம். அன்றைக்கி நைட்டு போய் அந்த ரத்த சோறு சோறும் அந்த ரத்தமும் எடுத்து போய் அங்கே பூஜை போட்டு அந்த சோத்தை மேலே தூக்கி அடித்தாங்கன்னா அது கீழே விழாது.
அப்படியே மேலே போயிடும். அது ஒரு ஐதீகம். அதை செய்துட்டு வந்த பிறகு மறுநாள் தேர் தேர் மறுநாள் தேர் காலையில் முதல் சந்து இந்த நம்ம விநாயகர் கோயிலாண்ட முதல் கடா வெட்டுவோம். அந் இது ஒருத்தருக்கு வந்து ரத்த சட்டி ஒரு காப்பு கட்டி அந்த ஏழு பேரில் ஒருத்தருக்கு பறை கொடுத்துட்றோம், ஒருத்தர் வந்து பூஞ்சட்டி, ஒருத்தருக்கு வந்து க பொலிக்கத்தி, ஒருத்தருக்கு சோளம், ஒருத்தருக்கு வந்து அந்த தடி நீட்டாக கொம்பு, இப்படி ஏழு பேருக்கு ஏழு கொடுத்துருவோம். இவங்க சா அந்த தேர் கூட சுற்றி வருவாங்க. முதல் கடா இங்கே வெட்டுவாங்க. அந்த கடா வெட்டினோன்னே அந்த ரத்தத்தை பிடிச்சுவாங்க. அதில் உண்டான அந்த அங்கங்கமாக அறுத்து அந்த காது மூக்கு எல்லாம் அறுத்து அதில் போட்டுவாங்க. அதுக்கடுத்து இங்கேருந்து நேராக நெமிலிப்பட்டுக்கு போவோம். இதில் சேர்ந்த ஊரே தான். அங்கே ஒரு இருபது வீடு இருக்குது. அங்கே போய் கடா வெட்டிட்டு அங்கேருந்து தீபார்த்தனை வாங்கின்னு அதுக்கு அடுத்தது வெள்ளக்கோலம்னு ஒரு நாலு வீடு இருக்குது. அங்கே போய் தீபார்த்தனை வாங்கிக்கின்னு மறுபடியும் எப்போ போல் இங்கே வந்து ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு இங்கே வரோம். சாமி அங்கே சுற்றின்னு திரும்பும்போது இந்த வெட்டியான் காப்பு கட்டினா அவங்க வீட்டில் பூஜை போட்டு அவங்க பொண்டாட்டியை கரகம் சிங்காரிச்சு ஒரு கோ ஒரு அவங்க ஒரு கல்யாண பெட்டின்னு பேர் அதுக்கு, மூங்கல்ல பின்னிருக்கோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மரக்கா பச்சை அரிசி அரைச்சி மாவு பேஞ்சி நெய் எண்ணெயில் வந்து பேஞ்சி அதில் விளக்கேற்றி அவங்க சிங்காரிச்சு வருவாங்க. அவங்க வந்து மாங்கல்யம் வருஷம் பூ மாலை புடவை எல்லாம் அந்த சீர் எடுத்து வருவாங்க. அதை எடுத்து வந்து வச்சுட்டு அவங்க எட்ட போயிட்டாங்களா இந்த பொலிகார் ஏழு பேரும் அந்த பொட்டியை போய் அந்த விளக்கை திறந்து அப்போ தான் பார்ப்பாங்க. பார்த்துட்டு இவங்க வந்த பிறகு அவங்க கடா வெட்டிட்டு அதுக்கு அடுத்தது இந்த தாலியை வந்து அந்த வெட்டியாங்கையில் கொடுத்து அவங்க எடுத்து கொடுத்தாங்களா அதை வாங்கி தான் பூசாரி கட்டுவார்.
இந்த ஊரில் பல்வேறு சமூக மக்கள் வாழ்ந்து வருவதாகவும் வெளியூருக்கு சென்றவர்கள் கூட இந்த அம்மன் மீது பக்தி வைத்து வணங்கி வருவதாகவும் கூறுகிறார்கள். வேண்டியதை வேண்டியபடி கொடுக்கும் சக்தி கொண்டதாக மோந்தியம்மன் நம்பிக்கையோடு வணங்கப்பட்டு வருகிறது.
இந்த ஊரில் வந்து கணக்கு பிள்ளைங்க இருந்தாங்க, செட்டியாருங்க இருந்தாங்க, நாயுடு இருந்தாங்க, யாதவால் இருந்தாங்க, நாய்க்கர் இருந்தாங்க. இத்தனை சமுதாயம் இருக்குது. இப்போ செட்டியார் நாயுடு எல்லாம் மெட்ராஸ் போயிட்டாங்க. ஏதோ ஒரு சிலர் கொஞ்சம் இடம் வச்சுருக்காங்க, மீதி பேர்லாம் அப்படி அப்படி மெட்ராஸ் போயிட்டாங்க. திருவிழானா எல்லாருமே வருவாங்க. கிட்டத்தட்ட திருவிழா அன்றைக்கி எப்படியும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்க. இந்த ஊரில் சேர்ந்தவங்களும் ஆயிரம் பேர் இருக்கும். பக்கத்து ஊர் வெளியூரில் எப்படியும் அன்றைக்கி வந்து ஒரு ஐயாயிரம் பேர் கிட்ட வருவாங்க.
நம்ம வேண்டியது கண்டிப்பாக நடக்கும். நம்ம எங்கே ஒரு நல்லது போனாலும் நம்ம வேண்டிட்டு போனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் நம்ம ஒரு கல்யாணம் ஆகாதவங்க, ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு வந்து இந்த அம்மா கிட்ட மடி பிச்சை வேண்டுனாங்கன்னா கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இங்கே நம்ம ஊர்லேயே ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நடந்திருக்கு நம்ம ஊர் இதுலேயே. அதே மா கல்யாணம் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, வரன் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக வரன் கிடைக்கும். அவங்க வந்து அப்படி வரன் கிடச்சுன்னா அந்த அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி மாங்கல்யம் செலுத்துவாங்க.
அந்த சக்தி அந்த அம்மாவுக்கு அதிகமாக உண்டு.
திருமணமாகாதவர்களுக்கு இந்த அம்மன் திருமண பாக்கியம் அளிக்கும் என்கின்ற தகவலை தொடர்ந்து இவர்கள் செய்த நேர்த்தி கடன் பற்றிய தகவல்களும் வியக்க வைக்கின்றன. ஆம், திருமணமான கையோடு இங்கு வரும் புதுமண தம்பதி தாலியை கழற்றி அம்மனின் கழுத்தில் அணிவித்துவிட்டு புதிதாக இங்கே தாலி கட்டும் நிகழ்வும் நடக்குமாம்.
நாங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அது எங்கள் சாமி வந்து நிறைவேற்றி கொடுத்துச்சுன்னா அதுக்கான பலிக பலன் நாங்கள் செய்வோம். அதுக்கப்புறம் செ முடிச்சதும் எங்களுக்கு வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து திருமணம் ஆகணும்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் வந்து முன்னாடியே வேண்டிகிட்டு இருந்தாங்க. அது வந்து எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சதும் நாங்கள் மண்டபத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கோயிலுக்கு கூப்பிட்டு வந்து மோந்தியம்மன் கோயிலே த மாலையை மாற்றி ம எங்கள் அங்கே கட்டின தாலியை வந்து சாமி கழுத்தில் போட்டுட்டு எங்களுக்கு வந்து புது தாலி இங்கே கட்டினாங்க மோந்தியம்மன் கோயிலில். நாங்கள் எதனா வேண்டினோன்னா மாடு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேண்டினா கூட பால் அபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சாமிக்கு வந்து நாங்கள் பால் அபிஷேகம் பண்ணுவோம்.
இப்படி பல தகவல்கள் மோந்தியம்மனை பற்றி சொல்லப்படும் நிலையில் இந்த வழிபாட்டு முறைகள் தாய் தெய்வ வழிபாட்டு முறைகளை அடிப்படையாக கொண்டதென்றும் சமூகத்தில் நடந்த உண்மை நிகழ்வை அடிப்படையாக கொண்டும் இதுபோன்ற வழிபாட்டு முறைகள் காண கிடைக்கின்றன என்றும் ஆய்வு ரீதியான தகவல்களை uthiramerur வரலாற்று ஆய்வு மைய தலைவர் திரு கொற்றவை ஆதன் கூறுகிறார்.
மோந்தியம்மன் அப்படின்ற அம்மன் வந்து ஒரு தாய் தெய்வ வழிபாட்டினுடைய ஒரு அம்சமாக பார்க்கலாம். தாய் தெய்வ வழிபாடு என்பது உலகத்தின் எல்லா இடங்களிலுமேயே இருக்கிறது. கடவுளுடைய வழிபாட்டில் முதல் வழிபாடாக தாய் தெய்வ வழிபாடு துவங்கியது. தீமையை அழித்து நன்மையை தருபவளாக இந்த தாய் தெய்வ வழிபாடு என்பது இருக்கிறது. இந்த ஊரை காப்பவளாக, இந்த ஊருக்கு செல்வ வளங்களை தருபவளாக இந்த மோந்தியம்மன் என்கிற இந்த அம்மனுடைய வரலாறு இருக்கிறது. இந்த அம்மனுடைய வளாகத்திலேயே ஏழு கன்னிமார்களுடைய சிலைகள் என்பது இருக்கிறது. கன்னிமார்களுடைய வரலாறும் இதே மாதிரி தான். புராண கதைகள் பிற்காலத்திலே சேர்க்கப்பட்டாலும் ஆதி காலங்களிலே சக மனிதர்களால் சமூகத்தில் வஞ்சிக்கப்பட்டவர்கள்தான் மறைந்து அவர்களை ஆற்றாமையின் காரணமாக வழிபா வழிபட துவங்கியதால் தான் இது மாதிரியான பெண் தெய்வ வழிபாடுகள், தாய் தெய்வ வழிபாடுகள் தோன்றியதாக நமக்கு வரலாற்று செய்திகள் எல்லாம் கிடைக்கின்றன.
இப்படி மோந்தியம்மன் என்கின்ற அக்காள் தெய்வத்தை பற்றிய பின்னணி கதைகள் நமக்கு கிடைக்கின்றன. மோந்தியம்மன் என்கின்ற பெயர் எப்படி வந்தது என்பதற்கு போதுமான ஆதார தகவல்கள் நமக்கு கிடைக்கவில்லை. தாய் தெய்வ வழிபாட்டினுடைய ஒரு அங்கமாக இந்த மோந்தியம்மன் இருக்கலாம் என்று சிலர் கருதுகிறார்கள். அதே நேரம் ஜேஷ்டா தேவி, மூத்த தேவி என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய நமது பழந்தமிழ் தெய்வத்தினுடைய மகளினுடைய பெயர் மாந்தி என்கின்ற பின்னணியில் மாந்தி என்பதுதான் மோந்தி என்று பிற்காலத்தில் மருவி இருக்கலாம் என்றும் சொல்கிறார்கள். தினையாம்பூண்டியில் இருக்கக்கூடிய மோந்தியம்மன் என்கின்ற அக்கால் தெய்வத்தின் பின்னணியில் நமக்கு பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் தங்கை தெய்வமான செல்லியம்மன் ஆலயத்திற்கும் நாம் சென்றோம். அங்கும் ஏராளமான ஆச்சரிய பின்னணிகள் நமக்கு கிடைத்தன. ஒன்றோடொன்று தொடர்புடைய அதே செவி வழி கதை இங்கும் பேசப்பட்டது. அது மட்டுமல்லாமல் சங்கு ஒன்று வளரக்கூடிய பின்னணியும் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அந்த செல்லியம்மன் ஆலயத்தில் நமக்கு கிடைத்த வித்தியாசமான பின்னணிகளை இப்போது நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் uthiramerur அருகே இருக்கும் மற்றுமொரு ஊர்தான் களியாம்பூண்டி. இந்த ஊருக்கும் தினையாம்பூண்டி என்கின்ற ஊருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. தினையாம்பூண்டியில் உள்ள மோந்தி அம்மனின் தங்கைதான் இங்கு நிற்கும் செல்லி அம்மன். ஏற்கனவே தினையாம்பூண்டியில் கூறியது போல அக்காவுக்காக தங்கை வந்து கணக்கு பிள்ளையை கொன்ற சம்பவம் இங்கே பேசப்படுகிறது. இதனால் திருவிழா காலங்களில் அந்த தெய்வமும் இந்த செல்லி அம்மனும் மாறி மாறி சென்று வரும் நிகழ்வுகள் இன்றைக்கும் நடக்கின்றனவாம். அதாவது மோந்தி அம்மனுக்கு நடக்கும் திருவிழாவின் போது செல்லி அம்மன் சென்று காப்பு கட்டி பத்து நாட்கள் தங்கி இருக்கும் என்றும், அதே போல செல்லி அம்மனுக்கு நடக்கும் திருவிழாவின் போது மோந்தி அம்மன் வந்து பத்து நாட்கள் தங்கி இருக்கும் என்றும் சொல்கிறார்கள்.
தினையாமுண்டியில் இந்த அம்மா செல்லியம்மனுடைய அக்கா வந்து மோந்தியம்மன், மோந்தி அம்மாவுடைய தங்கச்சி தான் செல்லியம்மன். இது இந்த அம்மாவுக்கு திருவிழா ஆனாலும் இங்கேருந்து பத்து நாள் திருவிழாவுக்கு உற்சவத்துக்கு அங்கே இந்த அம்மா காப்பு கட்டி இங்கே இந்த அம்மாவை இட்டு போய் அழைச்சி அழைச்சி போயிட்டு அங்கே திருவிழா பண்ணுவாங்க. அதேமாதிரி அங்கே திருவிழா ஆனாலும் அந்த அம்மனுக்கு மோந்தி அம்மனுக்கு திருவிழா ஆனாலும் இங்கே அங்கேருந்து இட்டுன்னு வந்து இந்த அம்மாவுக்கு பத்து நாள் காப்பு கட்டி இட்டுன்னு வந்து உற்சவம் விமர்சையாக நடைபெறும். இந்த அம்மாவுடைய இது வழி தீர்த்தது ஒரு கனகர் வந்து இந்த அம்மாவை ரொம்ப தொல்லை கொடுத்து அந்த அம்மா அறப்பறை நாற்று நடு அது செய் இது செய்யின்னு சொல்லிலாம் சொல்லி ரொம்ப கொடுமைப்படுத்தி ரொம்ப கஷ்டப்படுத்தி அந்த அம்மா போய் அக்காவாண்ட சொல்லி வழிபட்டு இந்த அம்மா தங்கச்சியாண்ட வந்து வழிபட்டின உடனே இந்த அம்மா போய் அந்த ஊருடைய அந்த ஊர் கனகனை என்ன இது மாதிரிலாம் பண்ணுது நம்ம அக்காவை, இந்த அம்மா போய் தான் ரெண்டு காலை கிழிச்சு திருப்பி போட்டுட்டாங்க.
அதே நேரம் இங்கு மேலும் ஒரு அதிசய தகவலும் கிடைத்தது. வலம்புரி சங்கு ஒன்று இந்த ஆலயத்தில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் அது ஒவ்வொரு ஆண்டும் வளர்ந்து கொண்டே வருகிறது என்றும் சொல்கிறார்கள்.
இந்த செல்லியம்மன் கோயிலில் என்ன விசேஷம்னா, இப்போ எனக்கு ஒரு அறுபத்தஞ்சி அறுபத்தாறு வயசு ஆகுது. நான் ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு பத்து பதினஞ்சு வயசில் வந்து ஒரு சின்ன சங்கு எடுத்துன்னு வந்து இந்த கோயிலில் வச்சுருந்தாங்க. அந்த சங்கு இப்போ நாளடைவில் இப்போ எல்லார் கருத்துக்கும் கண்ணுக்கும் தெரிஞ்ச மாதிரி நாளடைவில் இப்போ பெருசாக வளர்ந்து வருது. இந்த சங்கு வளர்ச்சியால் இப்போ நிறைய பேர் வேண்டுதல் வந்து அம்மனிடமும் பிரார்த்தனை பண்ணுறாங்க, அதுவும் நிறைவேறுது. இதனால் வெளியிருந்தும் நிறைய பக்தர்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த அம்மன் ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு உண்டான வளர்ச்சியை கொடுக்குது.
நாற்பது ஐம்பது வருஷமாக இருக்குது. சின்ன பகுதியில் கல்யாணம் ஆகி வரும்போது வச்சாங்க அந்த சங்கை. அது சின்ன பகுதியிலேருந்து அது நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சி வருஷத்துக்கு இருக்குது.
அது அப்படியே வளர்ச்சியாக வளர்ந்துக்கின்னு வருது. அம்மன் சக்தியால் தான் அந்த அம்மா வளர்றாங்க.
இப்படி செல்லியம்மன் ஆலயத்தை பற்றியும் மோந்தியம்மன் ஆலயத்தை பற்றியும் நமக்கு பல்வேறு தகவல்கள் கிடைக்கின்றன. இருவரும் அக்காள் தங்கை என்று சொல்லப்படக்கூடிய நிலையில் உண்மையில் நடந்த ஒரு சம்பவத்தை மையப்படுத்தி தான் இந்த இரண்டு ஆலயங்களும் உருவாகி இருக்க வேண்டும் என்கின்ற கருத்தும் நிலவுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் அருகில் இருக்கக்கூடிய மற்றொரு ஊரிலும் இரண்டு அம்மன் ஆலயங்கள் அமைந்திருக்கின்றன. அந்த ஆலயத்தின் பின்னணியிலும் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. திணையாம்பூண்டியில் இருக்கக்கூடிய மோந்தியம்மன் மற்றும் கனியாம்பூண்டியில் இருக்கக்கூடிய செல்லியம்மன் இருவரும் அக்காள் தங்கை என்று சொல்லப்படக்கூடிய நிலையில் அவற்றின் பின்னணியில் ஏராளமான தகவல்கள் நமக்கு கிடைத்தன. இந்த சூழ்நிலைதான் அருகில் இருக்கக்கூடிய ஐசூர் அல்லது அழிசூர் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய ஒரு கிராமத்திலும் இரண்டு அம்மன் தெய்வங்கள் இருக்கின்றன. இவற்றின் பின்னணியிலும் ஏராளமான தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. அவற்றை இப்போது நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் uthiramerur அருகே அழிசூர் என்கின்ற ஊர் அமைந்திருக்கிறது. இங்கு இரண்டு அம்மன் ஆலயங்கள் அமைந்திருக்கின்றன. அவற்றில் பிடாரி செல்லியம்மன் பிரதான தெய்வமாக வணங்கப்பட்டு வருகிறது. இந்த அம்மனை வணங்கிவிட்டுதான் மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் என்கின்ற ஐதீகம் நிலவி வருகிறது.
இந்த அழிசூர் ஊரின் பெயர் காரணம் அப்படின்னு வரலாற்று பெயர் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காலத்தில் இந்த ஊரில் நிறைய அழிஞ்சல் மரங்கள் இருந்திருந்த நிறைந்திருந்ததா காட்டுப்பகுதியாக இருந்ததாகும். அதனால் இது அழிச்சூர் என்றும் அழிஞ்சலூர் என்றும் கடைசியாக மருவி இப்பொழுது அழிசூர் என்று வந்ததாக இதனுடைய வரலாற்று தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. இப்போ இந்த ஊரில் நாம் இப்போ நின்று கொண்டிருப்பது பிடாரி செல்லியம்மன். இந்த ஊரினுடைய முக்கிய தெய்வம், முதல் தெய்வம், அதிகமான பலிகளை பெறக்கூடிய தெய்வமாக, ஊரை காப்பவளாக, எல்லைக்கு அதிபதியாக இந்த பிடாரி அம்மன் வீற்றிருக்கிறார்.
இந்த அம்மனுக்கு உலக்கை சத்தமும் உரல் சத்தமும் பிடிக்காது என்று கூறுகிறார்கள். காட்டுக்குள் இருந்த தெய்வம் இப்போது ஊருக்கு ஒதுப்புறமாகவே அமைந்து அருள்பாலித்து வருகிறது. இந்த ஆலயத்திற்கும் மொத்தம் பத்து நாட்கள் திருவிழா நடத்தப்படுவது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் அந்த திருவிழா பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் நடத்தப்படும் என்றும் கூறுகிறார்கள்.
கிராம தேவதை பிடாரி செல்லியம்மன்ற கோயில் இந்த ஆலயம். இந்த ஆலயத்துக்கு தனி சிறப்பு. உலக்க சத்தம் உரல் சத்தம் ரெண்டுமே கேட்கக்கூடாது. ஏதாவது பழைய காலத்தில் உலக்கையில் குத்தி நான் அரிசிலாம் போய் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி சவுண்டு இல்லாமல் அரை கிலோமீட்டர் தூரத்தில் காட்டில் இருந்தது இந்த கோயில். இப்போ காடுலாம் அழிஞ்சிடுச்சு. இப்போ இருக்கோம். இது பத்து நாள் திருவிழா பண்ணுவோம். சிறப்பான ஒரு கோயில். இந்த கோயிலுக்கு வேண்டுதல் வச்சா அனைவருக்கும் எந்த குறையும் இல்லாமல் நிவர்த்தி ஆகும். அதாவது இந்த கோயில் திருவிழானாக்கா ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பண்ண முடியும். செலவு அதிகம் ஆகும் தேரில் ஏற்றுறதுனால. நாங்கள் அதிகபட்சமாக பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நாங்கள் இந்த திருவிழாவை பண்ண முடியும் எங்களால். அப்படி ஒரு சிறப்பான ஒரு கோயில். எங்கள் ஊர் திருவிழாவில் பிடாரி செல்லியம்மான்றதுனால முதல் முதல் இந்த தெய்வத்துக்கு அபிஷேக ஆராதனை செஞ்சு அதுக்கப்புறம் தான் எல்லா தெய்வத்துக்கும் நாங்கள் போய் திருவிழா எல்லாமே செய்வோம். அதனால் இந்த தெய்வத்துக்கு முதல்ல பண்ணாமல் நாங்கள் அங்கே வேறு தெய்வத்துக்கு ஏதாவது போய் பண்ணோம்னா அந்த திருவிழா முறையாக நடக்காது. அதில் நிறைய கஷ்டங்கள் வரும் மக்களுக்கு, எங்களுக்கெல்லாம். அதனால் நாங்கள் இந்த தெய்வத்துக்கு முதல்ல செய்ய வேண்டிய பூஜை அனுஷ்டானங்கள் எங்களால் தெரிஞ்ச அளவுக்கு முன்னோருங்க சொன்னதை வச்சு முறையாக பண்ணி அதுக்கப்புறம் தான் இருக்கின்ற கோயில், நம்ம ஊரை சுற்றி கோயிலுங்க இருக்குது, அந்த கோயில்களை நாங்கள் முறை முறையாக பூஜை செஞ்சுட்டு வரோம்.
திருவிழாவின் போது தேரோட்டம் நடத்தப்படுகிறது. முன்பாக ஆடுகளை பலியிடும் பழக்கமும் இருக்கிறதாம். இதில் ஒரு ஆச்சரிய தகவலையும் கூறுகிறார்கள். வெட்டப்பட்ட ஆட்டின் முப்பத்தி இரண்டு உறுப்புகளை ஊர்வலமாக எடுத்துச் சென்று ஒரு குறிப்பிட்ட இடத்தில் திறந்தால் அவை ஆவியாக மறைந்துவிடும் என்றும் கூறுகிறார்கள்.
உறுப்பு சட்டின்னு ஒன்று தூக்கின்னு போவாங்க. திருவிழா பண்ணிக்கினே இருப்பாங்க. அது திருவிழா பண்ணி லாஸ்ட் அன்றைக்கி ஒரு உறுப்பு சட்டின்னு ஒன்று கையில் எடுத்துன்னு ஓடுவாங்க. ஓடுவாங்கன்னா சாதாரணமாக இல்லை, ஒ ஒருத்தர் அந்த உறுப்பு சட்டி தூக்கி போகிறாங்களா, அவங்கள பிடிக்கிறதுக்கு பத்து பேர் கூட போவாங்க. போவா அவங்கள பிடிக்க முடியாது. அப்படியே நேராக போய் எல்லவதாசின்னு சனி மூலியாக ஒரு இது இருக்குது, அங்கே போயிட்டு அந்த பல்லாவை திறந்து அப்படியே தூக்கி விட்டாங்கன்னா அவங்க கையில் வச்சுங்கிறவங்களே அப்படியே அழுக்காக தூக்கின்னு போயிடும். தூக்கின்னு போகுதுன்னா அவங்கள போயிட்டு பிடிக்கணும். பிடிச்சி அவங்களுக்கு தண்ணி குத்தி அவங்கள இது பண்ணணும். அந்த உறுப்பு சட்டி இது வரைக்கும் கீழே வந்து வீழ்ந்ததாக பார்த்ததே கிடையாது கிடையாது. அதோட சாமி வந்து ரதத்து மேலே ஏறத்துக்கும் கடா கொடுக்கணும், ரதத்து மேலேருந்து இறங்கறதுக்கும் கடா கொடுக்கணும்.
இந்த நிலையில்தான் இதே ஊரில் எல்லையம்மன் ஆலயம் ஒன்றும் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் பற்றி கூட வித்தியாசமான பின்னணி தகவல்கள் சொல்லப்பட்டன. அவற்றில் இரண்டு மாடுகள் சண்டையிட்டுக் கொண்டு நாக்கு அறுபட்ட கதை முக்கியமானது. அறுபட்ட நாக்கு இந்த அம்மனின் அருளால் வளர்ந்தது என்றும், இதைத் தொடர்ந்து அடுத்த நாக்கை துளிர்க்க வைத்து அழிசூர் எல்லையம்மன் என்கின்ற பெயர் வந்ததென்றும் கூறுகிறார்கள்.
ஐயா, மூதாதி காலத்திலேருந்து இந்த கோயில் இருக்குது. இப்போ எனக்கு ஐம்பத்தி ஏழு வயசாகுது. இதுக்கு முன்னே இருந்த பெரியோர்கள்லாம் சொல்ல கேட்ட கதை இது. நடந்தது உண்மை. இங்கே இருக்கிற நிலத்தில் மாடு, விவசாய நிலத்தில் மாடுக ஒன்றோடு ஒன்று மேய்ஞ்சி சண்டை போட்டு அது மூலிமா அதனுடைய நாக்கு அறுபட்டு விட்டது. அதனால் இப்போ ஊரில் இருக்க பெரியவங்க அந்த கோயிலுக்கு சென்று இந்த அம்மனை வழிபட்டதனால் அறுபட்ட நாக்கு மீண்டும் துளிர் விட்டதனால் இந்த கிராமத்திலே தனியான ஒரு பேரும் புகழும் இந்த அம்மனுக்கு உண்டு. அறுத்த நாக்கை துளுக்க வைத்த ஐசூர் எல்லையம்மன் என்ற ஒரு பேர் ஏற்கனவே இதுக்கு அமைஞ்சுள்ளது.
இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எழுநூற்றம்பது ஆண்டு காலமாக எங்கள் முன்னோர்கள் வணங்கி வராங்க. இதில் வந்து ஸ்தல மரம் பார்த்திங்கன்னா அரச மரம், அரச மரம் வேப்ப மரம் ரெண்டும் இணைஞ்சிருக்கும். அந்த அரச மரத்துலேயே வேர் வந்து நாகம் மாதிரி இருக்கும். அது ஒரு பெரிய சிறப்பானது. அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து அம்பாள்கிட்ட வந்து மனமுருக வேண்டும் போது நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை வந்து ஏழே நாளில் நிறைவேற்றிடுவாங்க.
இப்படி ஒட்டுமொத்தமாக நான்கு அம்மன் ஆலயங்களின் பின்னணிகள் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த ஆலயங்கள் பற்றிய நம்பிக்கைகளும் ஆலயங்களுக்கான வழிபாடுகளும் காலம் காலமாக நீடித்து வருகின்றன. பல நூறு ஆண்டுகளாக இந்த வழிபாட்டு முறைகள் இருப்பதாக உள்ளூர் மக்கள் நம்மிடம் கூறுகிறார்கள். இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.